நமது நாட்டில் ஆன்மீகம் மற்றும் இறை வழிபாடு முறைகளில் ஜோதிட கலையும் இணைந்து செயல்படுகிறது. சில குறிப்பிட்ட நட்சத்திர தினங்களில் பூமியில் பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல் அதிகம் குவிவதால் அந்த தினம் வழிபாட்டிற்குரிய தினமாக நம் முன்னோர்கள் கடைபிடித்தனர். மார்கழி திருவாதிரை, மாசி மகம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை வரிசையில் வைகாசி விசாகம் தினம் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக முருகப்பெருமான் வழிபாட்டு தினமாக இந்நாள் இருக்கிறது. இந்நாளில் நாம் முருகப்பெருமானின் அருளை பெற செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். புராணங்களின்படி விசாகன் எனப்படும் அரக்கனை மாதத்தில் முருகப்பெருமான் வதம் செய்ததால் இது விசாக மாசம் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் வைகாசி மாதம் என மாறியதாக ஒரு தகவல் கூறப்படுகிறது. மேலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினாறாவது நட்சத்திரமாக இந்த விசாகம் நட்சத்திரம் வருகிறது. விசாக நட்சத்திரத்திற்குரிய அதிபதி குரு பகவான் ஆவார். எனவே வைகாசி விசாக நட்சத்திர தினத்தன்று முருகனை வழிபடுபவர்கள் முருகப்பெருமான் மற்றும் குரு பகவான் ஆகிய இருவரின் அருளையும் சேர்த்து பெறுவார்கள். வைகாசி விசாகத்தன்று முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அற்புதமான வைகாசி விசாக தினத்தில் முருகப்பெருமான் வீட்டிற்கும் ஆலயத்திற்கு சென்று பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய காரியம் சீக்கிரம் நிறைவேறுவதோடு இன்ன பிற நல்ல பலன்களும் கிடைக்கும். முருகப்பெருமானை இளநீரால் அபிஷேகம் செய்து வழிபடும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நன் மக்கட்பேறு உண்டாகும். கரும்பு சாறு அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியம் சீராகும். வைகாசி விசாக தினத்தில் தானங்கள் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இந்த புண்ணிய தினத்தில் முருகனை வழிபட்டு மோர், பானகம், இளநீர், தயிர் சாதம் போன்றவற்றை பக்தர்கள் மற்றும் ஏழைகளுக்கு தானம் செய்வதால் ஒருவரின் குலம் எல்லா செல்வங்களையும் பெற்று தலைத்தோங்கும் என்பது முன்னோர்களின் அருள்வாக்கு. இந்த இனிய நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் தீராத பகை விலகும், உறவினர்கள் நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். இல்லத்தில் சுபகாரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். உங்கள் வேலைகளில் வருமானம் பெருகும். தொழில் வியாபாரங்களில் மிகுந்த லாபங்கள் ஏற்படும். வருங்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். எனவே வைகாசி விசாக நாளான ஜூன் ஒன்பதாம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபட்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.